இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய மேலிட பார்வையாளர் நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிகுந்த செயல் வீரர்கள், செயலாளர்கள் அருமை அண்ணன் எஸ் எஸ் முருகன் அவர்களே, அருமை அண்ணன் எம் பி பழனி அவர்களே, அன்பு சகோதரர் அஜித் பாண்டியன் அவர்களே, அன்பு சகோதரர் முத்துராமன் அவர்களே, அருமை சகோதரர் சகோதரர் செல்வபிரகாஷ் அவர்களே, அண்ணன் ஜெயராமன் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர் அண்ணன் சிவனாண்டி அவர்களே, மாநில அணியினுடைய நிர்வாகி சகோதரர் அருண் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் அண்ணன் சரவணகுமார் அவர்களே, மாவட்ட கலை இலக்கியுடைய அமைப்பாளர் சிறந்த சொற்பொழிவாளர் என் போற்றுதலுக்குரிய அண்ணன் கோபேந்திரன் அவர்களே, அன்பு சகோதரர் கட்டளை விஜய் அவர்களே.